ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டீ கேக் தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு மெத்தட் பார்த்துருக்கோம், இது அனதர் மெத்தடுங்க. இதில் 2 முட்டை எடுத்துக்கோங்க. பொடியாக பொடிச்ச ஜீனி 100 கிராம், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு teaspoon vanilla essence, milk essence ஒரு டீஸ்பூன், அது ஸ்கிப் ஆகிட்டுங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பீட்டரை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடில் தான் பீட் பண்ணணும், ரொம்ப ஸ்டிக் பிக்காலாம் வரக்கூடாது. இதில் நான் ஜெல் கலர் சேர்க்குறேங்க, ஃபுட் கலர் ஜெல் கலர். உங்கள்கிட்ட லிக்யூடு தான் இருக்குன்னா நீங்கள் ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 ட்ராப்ஸ் மட்டும்தான் இதில் கலக்கிறேன். நல்ல ஒரு கலரை கொடுக்கும் இந்த ஜெல் கலர். ஜெல் கலர் வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்குங்க, அதனால தான் அதை சேர்க்கறது. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலே ஒரு ஜல்லடை வச்சு மைதா 120 கிராம், பேக்கிங் பவுட்ரு 3/4 டீஸ்பூன், ஃபஸ்ட்டு ஆஃப் டீஸ்பூன், அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் போடுறேன். இதை நம்ம தனியாக 3 தடவை ஜலிச்சுட்டு 4வது தடவை தான் நம்ம நேராக இந்த ஏற்கனவே எக் பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கலக்கணும். இப்போ ஒரு விஸ்கு வச்சு சர்க்கிள் மோஷனில் இதை மாதிரி கலந்துக்கோங்க. இதில் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெய்ங்க, நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் கலக்கக்கூடாது. வாசனை இல்லாமல் ரீஃபைண்ட் ஆயிலு 90 ml நான் எடுத்து இதில் கலந்துருக்கேன். அதுக்கப்புறமா மில்க்கு 125 ml, இப்போ 100 ml நான் கலந்துருக்கேன். இன்னும் ஒரு 25 ml இதில் நம்ம கலக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ 25 mlையும் ஊற்றி கலக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் ஆகணும், ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சர்க்கிள் மோஷனில் தான் நீங்கள் கலக்கணும். இதை நான் இப்போ ப்ரெட்டு பேக் பண்ணுற மோல்டு, இது ப்ரெட்டு மோல்டு தான். அதில் வெறுமனே பட்டர் ஷீட் மட்டும்தான் போட்டிருக்கேன், ஆயிலெலாம் எதுவும் அப்ளை பண்ணலை. இதில் இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மிக்ஸை எடுத்து ஊற்றிடலாம். இது மேலே டெக்கரேஷனுக்காக பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கதை நான் கலக்கிறேங்க. எப்போவுமே நீங்கள் இதை மாதிரி பேக்கிங் வீடியோனா ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நடுவில் நடுவில் ஏதாவது டிப்ஸ் சொல்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி பார்க்கக்குள்ளே அது விட்டு போயிடும். இப்போ 10 நிமிஷம் 160 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் பேக்கிங் டைம் 25லேருந்து 30 நிமிஷம், 170 டிகிரியில் நீங்கள் இதை இப்போ பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கலாம். எனக்கு 29வது நிமிஷத்தில் என் அவன் நல்லா பேக் ஆகி வந்துட்டுங்க. ஒவ்வொரு அவனும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சரில் டைமிங்கில் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், எதுவும் டூத் பிக்கில் எதுவுமே ஒட்டலை. நம்மளோட கேக்கு சூப்பராக பேக் ஆகி வந்துட்டுங்க. பால் வந்து நம்ம வார்மாக இருக்கணும். நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, வெத வெதன்னு அந்த மாதிரி இருக்கணும். எந்த ஒரு பொருளுமே பேக்கிங்க்கு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து டைரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. முட்டையாக இருந்தாலும் சரி, பட்டராக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரிங்க. முட்டை பட்டர்லாம் முன்னாடியே 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சிடணும்.
பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அதாவது அந்த மெல்ட் ஆகிற கன்சிஸ்டன்சி இருக்கும் இல்லையா, அதை மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதை நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்களேன், நம்மளோட கேக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. மேலே பாதாம்லாம் சூப்பராக இருக்குது. புசு புசுன்னு அழுந்தது பாருங்கள், பஞ்சு மாதிரி. ஆமாங்க, அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி டீ கடை இதை மாதிரி இடத்துலையும் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். எதுவுமே நம்ம பேசுகிற விதத்தில் இருக்குங்க. நம்ம எப்படி மார்க்கெட்டிங் பண்ணால், நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கொடுத்தோம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டலாம் கொடுத்தோம்னா எல்லாருமே நமக்கு ஆர்டர் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம வீட்டிலேருந்து வேலைக்கு போகிறவங்க, இல்லை காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, அதை மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட நீங்கள் இதை கொடுத்து அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக அவங்க ஷேர் பண்ணுவாங்க பக்கத்தில். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அது நல்லா இருக்குது, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்கள்ல, சூப்பராக இருக்கே, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்கக்குள்ள அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா செஞ்சாங்க, எங்கள் அக்கா செஞ்சாங்க, எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லக்குள்ள நமக்கு கஸ்டமர் அங்கே தான் கிடைப்பாங்க. நம்மளோட பொருளை அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, அப்போ எனக்கும் வேணும், எனக்கு இவ்வளோ கொடுங்க, எனக்கும் வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதுலேயும் நம்ம ஒரு சேனல் நமக்காக ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயும் நம்ம என்ன செய்கிறோமோ அதை டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கணும். பிக்சர் எடுத்து, ஃபோட்டோ எடுத்து வீடியோவாவோ ஃபோட்டோவாவோ நீங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடனே இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் கிளிக் ஆகுங்க. நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ் தான் இந்த ஹோம் பேக்கிங். நம்பிக்கையோட தைரியமாக செய்யுங்க. குறைவான முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். அதுவும் பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டில் இருந்தே நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ்னால் அது ஹோம் பேக்கிங் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.